இந்த உலகத்திலே மூன்று கடினமான காரியங்கள் இருக்கின்றது. ஒன்று, நல்லவனாக வாழ நினைப்பது. இரண்டாவது, நினைத்தபடியே நல்லவனாக வாழ்வது, அதாவது நீதியையும் உண்மையையும் கடைபிடித்து வாழ்வது. மூன்றாவது, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பிறருக்கு உதவிகளை செய்வது. இந்த மூன்றையும் செய்பவர்களைத்தான் சாலமோனின் ஞானநூல் 2ஆம் அதிகாரம் நீதிமான்கள் என்று சொல்லுகிறது. அப்படி வாழ்பவர்களுக்கு ஏராளமான துன்பங்கள் வரும் என்பதைத்தான் சாலமோனின் ஞானநூல் 2ஆம் அதிகாரம் சொல்லுகிறது. அவர்களுடைய இருப்பு, அதாவது அவருடைய பிரசன்னமே, பிரசன்ஸ், இதுவே மற்றவர்களுக்கு எரிச்சலை உண்டாக்கும். தீமை செய்பவர்கள் அவர்களை வெறுப்பார்கள். ஆனால் இப்படிப்பட்டவர் நீதிமான்களுக்கு என்னதான் இந்த உலகத்திலே கைமாறு இருக்கிறது? கடவுள் அவர்களுக்கு கைமாறு கொடுப்பார். 2ஆம் அதிகாரம், சாலமோனின் ஞானநூல் 2ஆம் அதிகாரம் 22வது இறைவார்த்தை, தூய்மையான வாழ்வுக்கு கடவுள் கைமாறு கொடுப்பார் என்று சொல்லுகிறது. எனவே அந்த கைமாறை பெற நாமும் நீதி உள்ளவர்களாக வாழ்வோம்.